ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மாதம் 1500லேருந்து 3000 வரை வழங்கப்படும் சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லி கொண்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா தேர்தல் வாக்குறுதியாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றன. மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றன. கூடுதலான பயனாளிகள் சேர்க்கப்படும்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பயனாளிகள் எப்போ சேர்க்க போகிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. விண்ணப்பித்த அனைவருக்கும் வந்து சேரும் என்ன நம்புங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எதிர்பார்த்தது 1 கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் மாதம் மாதம் வழங்கணுன்ற மாதிரி நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருந்தோம். ஆனால் விண்ணப்பித்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 1,17,00,000 1,10,00,000 பேர்கிட்ட விண்ணப்பித்திருந்தாங்க. அதில் தகுதியுடையவர்கள் என்று பார்த்தீங்கன்னாக்கா தகுதியுடையவர்கள் என்ன பேசுனாங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியுடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா முதியோர், அரசு இருப்பு இவர்களுக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இந்த தேர முடியாது சொல்லியிருந்தாங்க. மீ பார்த்தீங்கன்னாக்கா தகுதி இருந்தும் விடுபட்டிருக்கோம். மொத்தத்தில் பேர் அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்க, அதில் ஒரு கிட்ட நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். 1 கோடி பேர் கொடுத்துட்டு வரோம். இப்போ மீதமுள்ளவர்கள் தகுதி இருந்தும் இன்னும் பயனாளிகள் கிடைக்கவில்லை என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் புதிய ரேஷன், அதாவது இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் ஒரு 43,000 பேர்கிட்ட ரேஷன் கார்டு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு முக்கியமான ஆவணம் பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கார்டு தான். அந்த ரேஷன் கார்டு இருந்தால் தான் விண்ணப்ப. கடந்த ஒரு மாதத்தில் வந்து ஜனவரி மாதம் 18ஆம் தேதி தொடங்கப்பட்ட விநியோகம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் விநியோகம் செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் 40,000 60,000 வரைக்கும் விண்ணப்ப ரேஷன் கார்டு புதியதாக பெற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கார் அவர்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு. கார் வச்சிருந்தாக்கா நிராகரிக்கப்பட்டதுன்னா எதனால் சார்? இது மாதிரி காரு வைத்து தான் தொழில் செய்கிறார்கள் என்றால் அவர்களும் தகுதியுடையவர்கள் தான். இது மாதிரி லோன் வாங்கியிருந்தோம் சார், அதுக்காக தான் சார் நாங்கள் IT file பண்ணோன்றவங்களுக்கும் அந்த காரணத்துக்காக தான் சார் எங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருந்துன்னு சொன்னவங்களுக்கும் தமிழக முதலமைச்சர் உதயநிதி இவர்களை கல ஆய்வு செய்யப்பட்டு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தகுதியுடையவர்கள் தான் என்று சான்றிதழ் அளிக்கும் பட்ச மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படும். மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுக்கும்போது அந்த மாவட்ட செயலாளரிடம் ஒரு லெட்டர் மேலே நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அது மாவட்ட செயலாளர் சைன் வாங்கிட்டு அல்லது மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போதோ அந்த மாவட்ட செயலாளர் என்று மாவட்ட கலெக்டரிடம் அந்த விண்ணப்பத்தை படி கேட்டுக்கொள்வாருங்க. அப்படி தேர்வு செய்யும் பட்சத்தில் புதிய விண்ணப்பதாரர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. குறைஞ்சபட்சம் 60 லட்சம் பேர்கிட்ட போகிறோன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க இலக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் வாக்குறுதியில் 2 கோடி பேருக்கு கொடுக்கணுன்ற மாதிரி, அது தகுதி இருக்கிறவங்க அனைவருக்குமே கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் தேர்தல் வாக்குறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தலைவர்களான அன்புமணி ராமதாசும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா 1000 உரிமை தொகை கொடுக்கணும், 3000 ரூபா கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் கண்டிப்பாக வருமானது தெரியல. ஆனால் ஜெயித்து வருவர்கள் என்ன சொல்வார்கள் என்று தெரியல. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுதான் புதிய அப்டேட் வந்திருக்கு. மகளிர் உரிமை தொகையில் 1000 ரூபாய் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து 2000 போது அதுக்குள்ளே எல்லாருக்கும் அனைத்து மகளிருக்கும் தகுதியுடையவர்களுக்கும் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாள் காத்திருந்துட்டீங்க, கண்டிப்பாக இன்னும் ஒரு இந்த ஏப்ரல் 19க்கு அப்டேட் வரும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில். அந்த அப்டேட் வரணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இது போன்ற நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.